Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதே கம்பெனியில் வேலை பார்க்குறதுனால தான் உன்னை எல்லா தொழிலாளர்களுமே ரொம்பவே மதிக்கிறாங்க கார்த்தி. அது உனக்கு வேண்டவே வேண்டாம். நீ சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளியாக தான் வேலை பார்க்கணும். அதுக்காக நீ வந்துட்டு நமக்கு இருக்கிற இன்னும் சில கம்பெனி இருக்கு இல்லையா, அங்கே போய் வேலை பாரு. நீ வந்துட்டு அங்கே யாருன்னே அவங்க யாருக்குமே தெரியாது. ஸோ நீ வெறும் தொழிலாளியாக மட்டும்தான் வேலை பார்க்குறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்க. நீ சொன்னதை செய்ய அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே கார்த்தியும் கொஞ்சம் கூட யோசிக்காம சரி ஓகே, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் தொழிலாளியாக இருக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாருங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும் வந்துட்டு தீபா நல்லா சமைக்க கற்றுக்கோ, கூடிய சீக்கிரமே நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவ, அதுக்கப்புறம் புருஷன் என்ன வேலை பார்க்குறதுனே தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். அப்போதைக்கு நீ என்ன பண்ணுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீயே வந்துட்டு ஒரு சமையல் செய்கிற ஒரு ஹோட்டல் இது மாதிரி எதனாவது சின்னதாக வச்சு பொழைச்சிக்கலாம் இல்லையா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் தீபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கக்கா, அது ஒன்றும் எனக்கு பெரிய பிரச்சனையே கிடையாதுக்கா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரியா சொல்கிறா, இவ சமைச்சு இவ உழைப்புல கார்த்தி வாழ்கிறதா ரொம்பவே பாவமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரியாவும் ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டைமிங்கில் உள்ளே என்ட்ரான அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, கூடிய சீக்கிரமே தெரிய போகுதுடி யார் வெளியே போக போகிறேன்னு சொல்லிட்டு, நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிற, அதுக்கு நீ தயாராகவும் இருந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அபிராமியை ரியாவை பார்த்து, என்னத்தை இப்படி பேசுகிறீங்க மருமகளை அப்படின்னு சொல்லி ரியா வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய், நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் யாருக்கு யார் மருமக, நீ எல்லாம் எனக்கு மருமகளாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும் அப்படின்னு சொல்லி அபிராமி பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு புது கம்பெனிக்குள்ள உள்ளே என்ட்ரு ஆகிறாரு. அண்ட் அங்கே என்ட்ரு ஆகும்போதே ரசிகர்கள், அதாவது தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மாலையெல்லாம் போட்டு வரவேற்கிறாங்க. இதை பார்த்த ஆனந்துக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்னடா இவன் எங்கே போனாலும் இவனுக்கு ஃபுல்லாக எல்லாரும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. அருண் என்ன சொல்கிறாருன்னா, கார்த்தியை உன்னால் ஜெயிக்கவே முடியாது, கார்த்தி தான் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான், பேசாமல் நீ தோல்வியை ஒத்துக்கோ ஆனந்த் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை அருண், நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்த் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் உள்ளே என்ட்ராகிறாரு. சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி இப்படிக்கு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறத தெரிஞ்சுக்கிட்ட சிதம்பரம், இதுதான் கார்த்தியை நம்ம சாய்க்கிறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை வந்துட்டு ஃபேக்ட்ரியிலே வச்சு போட்டு தள்ளிட்டு, அதுக்கு காரணம் அவங்க அண்ணன் தான், ஆனந்த் தான். கார்த்தியை இந்த மாதிரி.